வெல்ல போவதியா
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட.
சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
கடைசி ஒரே நிமிடம்.
காளையா
பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரசோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வடமாத்தூர் வினோத் சார்பாக
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரி மகாராஜா துணையுடன் பலமாற்று வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழுமலை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வெல்ல போவதியா வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
காலையில் சிறந்த காலை
இதற்கு அடுத்தபடியாக காத்தல் ஜீவன் காமேஸ்வரர் வீரர்கள் தங்களுக்கான வருகை பரிசை மாற்றிக்கொள்கின்றோம். தற்சமயம் ஆரோக்கியத்தை அதிகரித்துக் கொள்கிறோம். வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வழக்கறிஞர் பரம காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையா பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை.
காலை வீரர்களா?
இதற்கு அடுத்த மாநில உரிமையாளர்களே காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசுகளை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை செய்கிறார்.
மாட்டுப்பட்டு வீரர்களுக்கு உதவி செய்கிறாரா?
ஆளுநர் மறைக்கின்ற ஒற்றை காளையா?
அழைக்க துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சென்றமெல்லாம் சிறப்புகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய இளம் முடிக்கு பெருமை செய்கிறார்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பிள்ளை உற்சாகத்தை பெருமை செய்கிறாரா?
பரிசுகளை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கரையட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாக படுத்துக. நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது காளையா?
9 1 9 வீரர்களா?
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக அத்துமதிந்து GM Kameswaran காலை ஆயத்தப்படுத்த கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரசோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைனர் இளங்குடி சரவணன் அவர்களது காலை. அந்த காலை
5 நம்பர் 5
அணியில் விளையாடக்கூடிய நம்பர் 5 ஒரு நிமிஷம் விழாப்படி வந்து
வெளியாவா நீ மட்டும் வா. மற்றவங்க
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசுகள் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசி நண்பர்கள் வெற்றி வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் புகழ் தீராது என்பதற்கு இணங்க ஏனாதிதான் எங்கள் ஊரு அந்த கண்ணாயை ஊற்றி அருளால் ஆடித்து திரு தேரு அதை கண்டு அசத்து இணைக்கிடுவார் மக்கள். ஒரு திறந்திருக்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறன் கொண்ட 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இருபுள்ளி ஆட்டமா பலவிழி நோட்டமா கொம்பால் விரும்புகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க தள்ளுகின்ற வீரர்களா?
காவல்துறை அதிகாரிகள் விளையாட்டு சார்பாக வருகிறார்கள் அன்போடு வருகின்றார்.
சீக்கிரத்தில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களுடைய கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது,
தம்பி 5 வெளியே விடுப்பா, 5 வெளியே விடு.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் நாடு தமிழை வழியாக போகிறது. வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்தாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள்.
பெற்றோர்கள் முன்பை மறைத்து சக நண்பர்களோடு கை கை கோர்த்து பழக்க வழக்கல் பயின்று காலங்கள் அவருக்கு பட்டாலும் களத்தில் எந்த நிலையில் வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா மதுரை
காலங்கள் சிறப்பான காலையா அருமையான காலை காட்சியாக கண்களுக்கு விருந்து படிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணன் காலை.
இழந்து விட்டதா? வீரர்களா? அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா மதுரை மாவட்டம்
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் ஒதுங்கி விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
காலையும் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காவல்துறை அதிகாரி அன்பர்கள் வருவது பொன்னாடு மூடி மரியாதை செய்யப்படுகிறது என்று குடும்பம் சேர்ந்து ஏற்பட்டுக் கொள்கின்றார்.
காவல்துறை அதிகாரி விழாமலைக்கு வருகிறார்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பிள்ளா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறப்பான காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடுமையான போட்டியிலே
அப்ப அஞ்சாம் உட்கார்ந்துருங்க. கவனம். லாஸ்ட் பால் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காவல்துறை அதிகாரிகளை அன்போடு வரவேற்று தொழிலாளர் குறித்த கோபம் செய்யப்படுகிறது என்று பெருமை சேர்ந்து ஏற்பட்டுக் கொள்கிறார்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி
தம்பி கொஞ்சம் நிதானமாக
காலங்கள் வளர்ந்து விட்டன.
சிறப்பான வேலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் இளம் ஊட்டி பெருமை சென்றார்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை திருப்பூர் ஒன்றியம் அஞ்சுகளின் தாயகமம் ஏழு ஸ்ரீ தமிழ்நாடு அரை துணையோடு ஸ்ரீ திருநாயகன் மறுப்படை செயலாளர் முன்னின்று இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாநகர திருவிழா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் பால் கடைசி 3 நிமிடம். காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலை ஒரு நாளுக்கு பெருமை சேர்க்கிறா?
சிறப்புமிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை இதுவா காலை
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய உணவுகளை மனமையில் மாட்டும்
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
ஒரு சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் கரூர் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையை அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா குரூப்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு கொண்ட பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
கடைசி 2 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் வாடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வரலாறு முன்னேற்ற நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற
இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலையா?
அந்த காலையில் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கால
வீரர்கள் முழுக்க மருந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன், கடைசி ஒரே நிமிடம்.
வெல்வது காலையா? இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சரவண வேலுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடி சரவண வேலு காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.